பார்த்தீங்களா? அதுக்கு ஒவ்வொன்றுக்கும் வந்து பர்சன்டேஜ் கொடுத்துருப்பாங்க. இந்த மண் வந்து இவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குன்னு. இப்போ அதுக்கான ஷார்ட்கட் தான் நான் சொல்ல போறேன். ஃபர்ஸ்ட் வந்து கரிசல், கரை குறைன்னு வச்சுக்கோங்க. கரை குறை குறை முப்பதுன்னு தான் ரவுண்டு, இருபத்தி ஒன்பதுன்னு ஒன்னே ஒன்று குறையா இருக்கா? அப்ப கரைன்னு வந்தா இருபத்தொன்பது குறை. ஓகே, அடுத்து வா செம்மண். செம்மண் இருபத்தெட்டு. எப்படி ஷார்ட்கட்டு? செம்மையா எட்டு போட்டு வண்டியை ஓட்டுறேன், செம்மையா எட்டு போடுறேன். அப்ப செம்மண்ணா இருபத்தி எட்டு. அப்புறம் வண்டல் மண் இருபத்தி ரெண்டு புள்ளி ஒன்னு ஆறு, வண்டு டுவெண்ட்டி டூ, வண்டு டுவெண்ட்டி டூ. காடு மற்றும் மலைமண் ஏழு புள்ளி ஒன்பது நாலு. காட்டுக்கு ஏழு மணிக்கு போறேன், ஏழு மணிக்கு போய் நாலு மணிக்கு திரும்பி வந்துடுறேன். வறண்ட மண், வறண்ட பாலை மண் ஆறு புள்ளி பதிமூணு. ஆறு வறண்டு போச்சு, அதனால ஆறு புள்ளி பதிமூணு. ஓகே, அடுத்து சரளை மண் ரெண்டு புள்ளி அறுபத்தி ரெண்டு. இதுக்கு என்ன சர்க்கிட்டு அது நீங்களே சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, அடுத்து வாங்க உப்பு மற்றும் காரமண். அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் உப்பு, அப்ப ஒண்ணு ஒரு டீஸ்பூன் உப்பு. ஓகேங்களா? ஓகே, அவ்வளவுதான் ஷார்ட்கட் இதுக்கு.